இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு அறிக்கை மூலமாக நம்முடைய மாவட்ட செயலாளர் அங்கே சென்று கலெக்டரிடம் பேசி, இங்கே ஒரு பிடி மண்ணை கூட anbumani ramadoss எடுக்க விடமாட்டார் என்று சொல்கின்றார் என்று இந்த செய்தியை மக்களிடம் சொன்னார்கள். சிட்கோ சேர்மனை சந்தித்து இந்த திட்டத்தை இங்கே கொண்டு வராதீர்கள். சிட்கோவுக்கும் அறிவுசார் நகரத்துக்கும் என்ன சம்பந்தம் ஐயா? என்ன என்ன தெரியுமா அங்க வித்த திமுக எப்படி எப்படி உங்களை ஏமாத்தணும்னு பிஹெச்டி பண்ணியிருக்கிறான். அந்த நிலத்தை சுத்தி திமுக கம்பெனி இடத்த வாங்கிட்டான். அதுதான் அவனுடைய டெக்னிக். ஒரு திட்டத்தை கொண்டு வருவாங்க, இந்த திட்டத்தை அறிவிக்க மாட்டாங்க. இந்த திட்டம் அறிவிப்பதற்கு முன்பாக அவங்க திமுகவுடைய கம்பெனி இருக்கு. திமுக கம்பெனினா முதலமைச்சருக்கு வேண்டிய கம்பெனி. அந்த கம்பெனி என்ன பண்ணுவாங்க, இந்த திட்டம் அறிவிப்பதற்கு முன்பு சுத்தி இருக்கிற இடத்துல ஐநூறு ஏக்கர், ஆயிரம் ஏக்கர், ரெண்டாயிரம் ஏக்கர் வாங்கி போட்டுடுவாங்க, ரொம்ப மிக குறைவா. அதன் பிறகுதான் திட்டத்தை அறிவிப்பாங்க. திட்டம் அறிவிச்சவுடன் இந்த நிலம் வந்து நூறு மடங்கு அதிக விலைக்கு விற்பாங்க. இதுக்காகத்தான் இந்த திட்டத்தை அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த திட்டம் வரப்போறது கிடையாது, வர விட மாட்டேன், இந்த அன்புமணி வர விட மாட்டேன், அது வேற. என்னுடைய நோக்கம் என்ன? விவசாயிகள் என்னுடைய கடவுள், எனக்கு சோறு போடுற கடவுள் விவசாயிகள். அப்படிப்பட்ட விவசாயிகளையும் விவசாய மண்ணையும் அழிக்க விட மாட்டேன். நாளைக்கு சோறுக்கு எங்கேயா போவீங்க? மண்ணையும் அழிச்சிட்டு எங்க போவீங்க சோறுக்கு? எங்கேயும் போக முடியாது. ஏன்னா இந்த மண் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் நமக்கு உணவளித்த மண். வருகின்ற காலங்களில் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் நம் வருங்கால சந்ததியினருக்கு உணவளிக்க வேண்டும். இடையில நம்ம வந்துட்டு போறோம், அவ்வளவுதான். இடையில நம்ம அனுபவிச்சுட்டு போறோம். இடையில நம்ம அந்த மண்ணை அழிக்கிறதுக்கு நமக்கு யாரும் உரிமை கிடையாது. அதுதான் நம்முடைய உரிமை. மீட்டெடுப்போம், உரிமையை மீட்டெடுப்போம். அதற்காகத்தான் இங்கே நான் வருகை தந்திருக்கின்றேன்.